நைல் நதியின் நீர் அந்த நாள் வேறொரு ரகசியத்தை தாங்கியது. காலை சூழ்ந்த மங்கல் நிலையில் எகிப்து முழுவதும் ஒரு காத்திருப்பு. அந்த ராணி திரும்ப வருகிறாள். கிளியோபாட்ராவின் கப்பல் எகிப்தின் கரையை நோக்கி முன்னேறியது. அதன் படகுச் சிறகுகள் காற்றில் பறக்கும் பேரரசின் கொடி போல். அவளின் கண்களில் நாடு மீது இருந்த ஒரே நெருப்பு. கரையில் மக்கள் சேரத் தொடங்கினர். சிறியவர்கள் முதல் முதியவர்கள் வரை. சிலர் தங்கள் கைகளில் மண்ணெடுத்து முத்தமிட்டனர். சிலர் தங்கள் கண்களில் நீருடன் மண்டியிட்டு நின்றனர். எங்கள் ராணி வந்துவிட்டார். கிளியோபாட்ரா படகின் முனையிலிருந்து நின்றாள். அவளின் உடை பொன்னிற சூரிய ஒளியில் பிரகாசித்தது. காற்று மெதுவாக அவளது முடி அசைந்தது. அது ஒரு மனிதனை பார்ப்பது போலில்லை, நம்பிக்கையையே பார்க்கும் தருணம். துரோகத்தோடு சிம்மாசனத்தை பிடித்திருந்த அவளது சகோதரன் டொலமி இந்த செய்தியை கேட்டு கோபத்தில் எரிந்தான். அவர் நினைத்தார், கிளியோபாட்ரா தனியாக திரும்புவாள், பலவீனமாக என்று. ஆனால் இந்த முறை அவள் தன் நாட்டின் தனி ராணி இல்லை. அவள் பேரரசின் ஆதரவில் திரும்பிய ராணி. சீசர் அனுப்பிய ரோமானிய பாதுகாப்பு படைகள் அவள் இருபுறமும் நின்றன. காற்றே கூட அவளின் பக்கம் நின்றது போல. மக்கள் தெருக்களில் மலர்கள் வீழ்த்தினர். சிறுவர்கள் சிரித்தனர். பெண்களின் கண்கள் பெருமையால் கண்ணீர் துளி பிரகாசித்தது. அவள் அரண்மனை நோக்கி நடந்தாள். அவள் நடையில் அதிகாரம் இல்லை, அமைதி. சிம்மாசன மண்டபத்தின் பெரிய கதவுகள் திறந்தன. அந்த இடம் ஒரு காலத்தில் அவளது வீடு. இப்போது அது சாம்பலின் வாசத்துடன், அதிகாரத்தின் சத்தத்துடன் இருந்தது. டொலமி சிம்மாசனத்தில் இருந்தான். கண்களில் கோபமும் பயமும். கிளியோபாட்ரா மெதுவாய் பேசினாள். இது என் சிம்மாசனம். ஆனால் நான் அதை பிடிக்க வரவில்லை. நான் அதை திரும்ப பெற வந்திருக்கிறேன். அவள் சொன்ன வார்த்தைகள் சுவர்களை அதிர வைத்தது போல. சில நொடிகள் அமைதி. பிறகு மண்டபத்தின் ஒரு புறம் படையினரின் காலடி சத்தம். சீசரின் அடையாளச் சின்னம் கொண்ட கவச வீரர்கள். டொலமியின் முகத்திலிருந்த வலிமை உடைந்தது. வரலாறு அந்த நொடியில் புதிய கோடுன் வரைந்தது. கிளியோபாட்ரா சிம்மாசனத்தில் அமர்ந்தாள்.
இன்னொரு ராணியின் போன்று அல்ல, இன்னொரு கதையாக, எகிப்தின் மூச்சை மீண்டும் உயிர்ப்பித்த இதயம் போல. மக்கள் ஒரே குரலில் எழுந்தனர். ஜீவோ கிளியோபாட்ரா, எங்கள் ராணி, எகிப்தின் ஒளி. அந்த நாள் பிரமிடுகளின் நிழலில் வரலாறு அதன் புதிய அத்தியாயத்தை திறந்தது.